அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. திருப்புகழ், கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருவகுப்பு, சேவல் விருத்தம், மயில் விருத்தம், வேல் விருத்தம் என இன்னும் பல பல நூல்கள் இயற்றிய அருணகிரிநாதரை பற்றி பார்ப்போமா? இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் அருணகிரிநாதரை பற்றி சில விஷயங்கள் கூறப்பட்டிருக்கு. முருக பக்தர்களான நாம் முருக அடிமையான அருணகிரிநாதரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றது மிகவும் அவசியம் இல்லையா? வாங்க பார்க்கலாம். திருவண்ணாமலையில் இளம் வயதில் கல்வி கேள்விகளில் அருணகிரி சிறந்து விளங்கினார். வாலிப பருவத்தில் அவர் விதிவசப்பட்டு நடத்தை கெட்டு வாழ்க்கையில் வெறுப்புற்று வீட்டை விட்டு வெளியேறினார். அண்ணாமலையார் கோவிலில் வல்லாள மகாராஜன் கோபுரத்தின் உச்சியில் ஏறி நின்று ஒரு நாள், முருகப்பெருமானே, என் தவறுகளை மன்னித்து அருளுங்கள், கருணை வள்ளலே, என்னை ஆட்கொண்டு அருளுங்கள், என் உயிரை உங்கள் திருவடியில் ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டே அருணகிரி கோபுர உச்சியிலிருந்து குதித்தார். எம்பெருமான் முருகனோ அவர் பூமியில் விழாதபடி ஜோதி வடிவம் கொண்டு தமது கைகளால் அருணகிரியை தாங்கி பூமியில் தவழவிட்டார். அருணகிரியை தமது அருள் கண்களால் குளிர நோக்கி முருகன் ஆறெழுத்து மந்திரத்தை ஓதி அவருக்கு அருள் செய்தார். குழந்தாய் அருணகிரி, உன் அன்னை முத்தம்மையின் பெயரை முதல் எழுத்தாக வைத்து நீ பாடு என்று பணித்தார் முருகப்பெருமான். பிறகு அந்த ஜோதி உருவம் ஒரு பிம்பத்தில் மறைந்தது. அந்த வினாடியே அருணகிரியின் நோயும் நீங்கிவிட்டது. கடல் மடை திறந்தாற்போல் அருணகிரிநாதர் பாட ஆரம்பித்தார். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிஜத்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும் என்று முருகனின் புகழ் பாடலானார். திருநீர் அணிந்த கோவனாண்டியாக துறவு பூண்டார் அருணகிரிநாதர். முருகவேலை சந்த பாடல்களால் அவர் கேட்பவர் மனம் மகிழ பாடிக்கொண்டிருந்தார். அருணகிரியார் இவ்வாறு இருக்கும்போது அவருடைய தங்கை ஆதியம்மை ஓடி வந்து, தம்பி, உனக்கு ஏன் இந்த கோலம்? என் சொல் உன்னை சுட்டு விட்டதா? என்னை மன்னித்துவிடு என்றாள். இல்லையக்கா, நீதான் என் குல தெய்வம். முருகப்பெருமானின் அருள் செல்வத்தில் உனக்கும் பங்கு உண்டு என்றார் அருணகிரி. அருணகிரிநாதரின் புகழ் ஓங்கி பரவியது. அரசர் பிரபுட தேவராயரது ஆஸ்தான பண்டிதர் சம்பந்தாண்டான் என்பவர் அருணகிரிநாதரின் புகழ் பரவுவதை அறிந்து பொறாமை கொண்டார். அவர் தேவி உபாசகர், மந்திர சாஸ்திர நிபுணர் கூட. அரசே, யாரோ அருணகிரியாம். முருகனையே அவன் தரிசித்திருக்கிறானாம், அருள் பெற்றவனாம். அரசராகிய தங்களுக்கு அந்த அருணகிரி முருகரின் தரிசனம் கிடைக்கும்படி செய்யலாமே என்று மனதிற்குள் பொறாமையை வைத்துக் கொண்டு கூறினார் சம்பந்தாண்டான். அப்படியா? யாரங்கே? அந்த அருணகிரி என்பவர் எங்கிருந்தாலும் அவரை இங்கு அழைத்து வாருங்கள் என்று அரசர் சேவகர்களுக்கு உத்தரவிட்டார். தங்கள் ஆணை அரசே என்று சேவகர்கள் கிளம்பி சென்றார்கள். மன்னர் பிரானே, நான் தங்களுக்கு தேவியை காட்சி தரும்படி செய்கிறேன். அதேபோல் அந்த அருணகிரியும் தங்களுக்கு முருகவேலின் காட்சியை தரும்படி செய்யட்டும். இதில் யார் தவறினாலும் அவரை நீங்கள் கண்டிப்பாக நாடு கடத்த வேண்டும் என்றார் சம்பந்தாண்டான். அதுவும் சரிதான். சரி, திங்களன்று சபை கூடட்டும் என்றார் மன்னர். குறித்த நாளில் அண்ணாமலையார் ஆலயத்தின் அருகில் உள்ள ஒரு மண்டபத்தில் அவை கூடிற்று. முதலில் தேவி தரிசனம் கிடைக்கட்டும், பிறகு முருகனை தரிசிப்போம் என்றார் மன்னர். இதோ தேவியை துதிக்கின்றேன் என்று தேவியை வணங்கி வேண்டி நின்றார் சம்பந்தாண்டான். சபையில் இருந்தவர்கள் நீண்ட நேரம் பொறுத்திருந்தும் தேவியின் தரிசனம் கிடைக்கவில்லை. அரசே, நீங்களே தேவியை உபாசித்தால் கண்டு கொள்ளலாம், அதற்கு நான் வழி காட்டுகிறேன் என்றார் சம்பந்தாண்டான். ப்பு, எவ்வளவுதானா <laughs> என்று சபையில் இருந்தவர்கள் ஏளனமாக சொன்னார்கள். அருணகிரியாரே, சம்பந்தாண்டானின் ஜபம் பலிக்கவில்லை. இனி உங்கள் முறை. கந்தவேலின் காட்சி எங்களுக்கு கிடைக்குமா என்று கேட்டார் மன்னர். முருகப்பெருமானின் திருவுள்ளப்படி எல்லாம் நடக்கும் என்ற அருணகிரிநாதர் மதுரவாணி தானாட மதியாட பிரபுட தேவ மகாராஜன் உளமுமாட மயிலாடி வரவேணும் என்று உள்ள முருக முருகப் பெருமானை துதிக்கலானார். அவர் பாடி முடித்ததுமே மண்டபத்தில் கம்பத்தில் வெற்றி வேலன் மயில் மீது அமர்ந்து மன்னனுக்கும் மற்றவர்களுக்கும் காட்சியளித்தார். ஆஹா, என்னையாளும் பெருமானே, உங்களுக்கு இங்கேயே ஒரு ஆலயம் எழுப்புவேன் என்று மன்னர் போற்றி பணிந்து வணங்கி நின்றான். காட்சி தந்த மயில் வாகனன் மறுகணம் மறையவே அரசன் சம்பந்தாண்டானிடம், ஐயா, பொறாமை பிடித்த பண்டிதரே, பொழுது சாயும் முன்பு நீங்கள் உன் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றான் மன்னன். வேண்டாம் அரசே, அவரை மன்னித்து விடுங்கள், அவரது பொறாமை நீங்கிவிடும் என்று அருணகிரியார் மன்னனிடம் வேண்டிக் கொண்டார்.
முருகப்பெருமானது திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று அருணகிரிநாதர் தரிசனம் செய்து எம்பெருமானது புகழ் பாடி பின்பு ஊர் திரும்பினார். இந்த இடைவெளியில் சம்பந்தாண்டார் அரசனை மீண்டும் தன் வசப்படுத்தினான். அதோடு அவர் அரசரின் மூலமாக அருணகிரிநாதரை மேலும் ஒரு சோதனைக்கு உட்படுத்தினான். அடிகளே, எனக்கு தேவலோகத்தில் இருந்து பாரிஜாத மலர் கொண்டு வந்து தர வேண்டும். தங்களால் முடியாததும் உண்டோ என்று அரசர் அருணகிரிநாதரிடம் கூறினார். எல்லாம் முருகன் செயல், அவரது விருப்பப்படியே எல்லாம் நடக்கும் என்று விடைபெற்று சென்றார் அருணகிரிநாதர். கூடுவிட்டு கூடு பாய்தல் என்ற யோக சித்தியால் அருணகிரிநாதர் தம் உடலை கோபுரத்தின் மேல்நிலையில் வைத்துவிட்டு கிளி உடல் தாங்கி பாரிஜாத மலருக்காக பறந்து சென்றார். இந்த செய்தியை அறிந்த சம்பந்தாண்டான் உடனே அரசரிடம் சென்று, அரசே, வானமலர் பாரிஜாதத்தை கொண்டு வர தன்னால் ஆகாது என்று அருணகிரி கோபுரத்து மேல்நிலையில் செத்து கிடக்கின்றான். இப்படிப்பட்ட திருட்டு துறவனை சுடுவதே தர்மம் என்றான் சம்பந்தாண்டான். சரி, உடனே அருணகிரியின் உடலை தகனம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார் மன்னர். கிளி உருவத்தில் இருந்த அருணகிரியார் தேவலோகம் சென்று தேவர்கள் அன்போடு கொடுத்த பாரிஜாத மலரை கொண்டு வந்து அரசனிடம் தந்தார். அருணகிரியாரே, நீங்கள் கிளி வடிவில் சென்றதை நான் அறிந்து கொள்ளாமல் சம்பந்தாண்டான் பேச்சை நம்பிவிட்டேனே. அந்த பாவியை இப்போதே கொன்று விடுகிறேன் என்று கோபமே கோபம் கொண்டு கோபம் மேலோங்க கூறினான் மன்னன். பதறாதே மன்னா, நான் கிளியாகவே கிளி இனத்துடன் இருந்து சில நாளில் கந்தகிரி செல்கின்றேன். கந்தவேல் என்னை கரங்களில் ஏந்தி கொள்வார். சூழ்ச்சி செய்தவர்களை தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று கூறினார் அருணகிரிநாதர். ஓம் சரவணபவ. ஓம் முருகா.